இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவோடு நேரம் செலவிடுபவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேரம் கிடைத்த போதெல்லாம் தனிமையாகச் சென்று இறைவனோடு இறை வேண்டலில் நிலைத்திருந்தார் என இன்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். நம் வாழ்விலும் பலவிதமான பணிகள் இருந்தாலும் எல்லா பணிகளுக்கு மத்தியிலும் நாம் ஆண்டவரோடு நமது நேரத்தை செலவிட வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.